டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு செல்ல இந்திய அணிக்கு இன்னமுமே வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி தெரியுமா? ஐசிசி விதிமுறைகள் சொல்வது என்ன? இந்திய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி சொன்ன ஐசிசி, அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் இன்றைய தினம் முடிவுக்கு வந்துள்ளது. 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய அணி 3 போட்டிகளிலும் இந்திய அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருந்தது. மேலும் ஒரு போட்டி டிராவிலும் முடிவடைந்தது. இதனால் இந்த தொடரை 3-1 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியுள்ளது. அதே சமயம் இந்திய அணியின் இந்த தோல்வி மூலமாக டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் செல்லும் வாய்ப்பு இந்திய அணிக்கு கனவாகவே மாறிவிட்டது என்று பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் ஐசிசியின் குறிப்பிட்ட அந்த ஒரு விதிமுறைகளின்படி பார்த்தால் இந்திய அணிக்கு இன்னமுமே டெஸ்ட் உலகக்கோப்பைக்குள் நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆமாங்க, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐசிசி விதிமுறைகளில் குறிப்பாக இந்த டெஸ்ட் உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் தொடரில் முக்கியமான ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைக்கு பெயர் டிசிப்ளைன் கோட் என்று கூறுவார்கள். அந்த டிசிப்ளைன் கோட் படி பார்த்தால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற 2 வருடங்களாக போட்டி போட்டு புள்ளி பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணி டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலில் விளையாடும். அப்படியாக புள்ளி பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணி தொடர்ச்சியாக அடுத்த ஒரு சில போட்டிகளில் விளையாடும் போது அந்த அணி கிரிக்கெட்டில் குறிப்பிடப்பட்ட ஒழுக்க விதிமுறைகளை கடைபிடிக்காவிட்டால் அந்த அணிகளுக்கு 2 முதல் 12 புள்ளிகள் வரை தாராளமாக குறைக்கப்படும். அதாவது நடுவர்களின் முடிவை எதிர்ப்பது மற்றும் கிரிக்கெட் போட்டியின் போது போதை வஸ்துக்களை உட்கொள்வது, அதனைத் தொடர்ந்து எதிரணி வீரர்களையோ அல்லது சக அணி வீரர்களையோ வேண்டுமென்றே காயப்படுத்துவது போன்ற செயல்களில் சம்பந்தப்பட்ட அணி வீரர்கள் ஈடுபட்டால் அந்த அணிக்கு டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலிலிருந்து புள்ளிகள் குறைக்கப்படும் என்பதுதான் ஐசிசியின் விதிமுறை. ஆகவே இந்த ஒரு விதிமுறையால் இப்போதும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் இப்போது இந்திய அணிக்கு இந்த புள்ளிப்பட்டியலில் போட்டியாக இருக்கக்கூடிய அணிகளில் ஆஸ்திரேலிய அணி இருக்கிறது. இதுதாங்க நமக்கு இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏனென்றால் கிரிக்கெட் வரலாற்றில் ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் போன்ற இந்த இரு அணிகள்தான் சர்ச்சைகளுக்கு பேர் போன அணி. எதிரணி வீரர்களை காயப்படுத்துவது, நடுவர்களை அவமதிப்பது மற்றும் கிரிக்கெட்டில் வெற்றி பெறுவதற்கு ஃப்ராடு வேலை செய்வது போன்ற அனைத்து வேலைகளையும் இந்த இரு அணிகளும் இதற்கு முன்பு நிறைய முறை செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்ததாக இலங்கை அணியுடன் 2 டெஸ்ட் போட்டிகள் இருக்கிறது. அதிலும் அந்த போட்டி இலங்கை நாட்டில் வைத்து நடைபெறுகிறது. இதனால் ஆஸ்திரேலிய அணி பின்னடைவுகளை சந்திப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி பின்னடைவுகளை சந்திக்கும் போது வெற்றி பெறுவதற்காக சில பிராடு வேலைகளில் ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஈடுபடும் போது ஆஸ்திரேலிய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலின் புள்ளிகள் குறைக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக கிரிக்கெட் விமர்சகர்கள் பலரும் இப்போதும் கூறி வருகின்றனர். ஆக இந்த ஒரு காரணத்தால் இந்திய அணிக்கு இன்னமுமே டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் நீடித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒருவேளை ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்ததாக எந்த டெஸ்ட் போட்டிகளும் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். ஆனால் ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்ததாக இலங்கை அணியுடனான போட்டிகள் இருப்பதால் இந்திய அணிக்கு இன்னமுமே டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு விதிமுறையை வைத்து இந்திய அணியால் இனிமேலும் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.